கோயம்புத்தூர் ரோட்டரி க்ளப் டவுண் டவுண் அமைப்பின் சார்பாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறப்பு குழந்தைகளுக்கு உதவ நிதி திரட்டும் வகையில் நடைபெற்ற ஓட்ட பயிற்சி மற்றும் சைக்கிளிங் போட்டிகளில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோவை டவுன் டவுன் ரோட்டரி கிளப் அமைப்பின் நான்காவது பதிப்பு வாக்மேன் ரோட்டோ ரைடு அல்லது ரன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் நிகழ்ச்சியானது கோவை ஆர்கே நிறுவனங்களின் விளையாட்டு திடல் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கட்டுப்பாட்டு அறை ஐ ஜி பாலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். நிகழ்வில் தலைமை வன காப்பாளர் டாக்டர் செந்தில்குமார், இந்திய வன காவலர் பயிற்சி பள்ளி முதல்வர் செட்ரிக் மற்றும் அவர்களது குழுவைச் சேர்ந்த வீரர்கள் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தனர். தொடர்ந்து ரோட்டரி ரைட் ஆர் ரன் திட்டத்தின் தலைவர் லட்சுமி நாராயணன் திட்டத்தின் நோக்கம் குறித்து தெரிவித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: கோவைக்கு அருகில் உள்ள ஏழை எளிய எட்டு முதல் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட சிறப்பு குழந்தைகளுக்கு உபகரணங்கள் வழங்க உதவி பெறும் நிகழ்வாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக திரட்டப்படும் நிதியின் மூலமாக அவர்களுக்கான வீல் சேர், கால் வளைந்த குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உபகரணங்கள் செய்யவும் அவற்றை வழங்கவும் பயன்படுத்தப்படுகின்றது என்றதுடன் இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பயனடைந்து உள்ளதாகவும் கூறினார். மேலும் இந்த நல்ல நோக்கமானது தொடர்ந்து நடைபெற பல்வேறு தனியார் அமைப்பினர் நிதியுதவிகளை வழங்கி வருகின்றதாக தெரிவித்தார். இந்த நடைபயிற்சி, ஓட்டம் மற்றும் சைக்கிளிங் போட்டிகளில் பங்கேற்போருக்கு சான்றிதழ், மெடல், டி ஷர்ட்டுகள், சாக்ஸ் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. விழாவில் கௌரவ விருந்தினர்களாக மாருதி கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் வரதராஜன், ஷியாம் சங்கர், ராமகிருஷ்ணன், விக்னேஷ் மற்றும் ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள், போட்டியாளர்கள் உட்பட ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரோட்டரி கிளப் ஆஃப் டவுன் டவுன் Coimbatore சார்பாக இரண்டாவது வருடமாக இந்த மாரத்தான், அதாவது மாரத்தான் ப்ளஸ் சைக்கிளிங் ரன் எல்லாமே ரோட்டோ ரன் அப்படிங்கிற பேரில் எடிஷன் டூ இன்னைக்கு அஹ், நடைபெற்று முடிகிறது. இதில் அண்டர்லையிங் காஸ் பப்ளிக் சர்வீஸ், இதுதான் முக்கியம். இதில் வந்து நீ சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க நிறைய பேருக்கு. முக்கியமாக காவலர்கள், போலீஸ்க்கு வந்து அஞ்சு பேருக்கு அஹ், பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் நிறைய பேருக்கு கன்சல்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஃபிட்னஸ்க்கு வந்து நீங்கிறது, முட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ அதில் முட்டியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சு திரும்பவும் அவர்கள் வந்து நார்மலாக ஓடுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க ரோட்டரி கிளப் டவுன் டவுன் கோயம்புத்தூர். அதே போல் எண்பத்தி மூணு பேருக்கு வந்து கேலிப்பர், ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கு வந்து கேலிப்பர் கொடுக்குறாங்க. அதை இயர் ஆன் இயர் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஒரு தடவை வந்து கொடுத்துட்டு ரீப்ளேஸ் பண்ணல அப்படின்னா again it becomes useless. So இது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. இந்த மேரத்தான் வந்து ரோட்டோ ரன் வந்து லாஸ்ட் இயர் ஐநூறு பேர் ஓடினது, இந்த வருஷம் ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே ஓடி இருக்கிறாங்க. அவ்வளவு சப்போர்ட் வந்து இந்த காஸ்க்கு ரோட்டரி க்ளப் ஆஃப் டவுன் டவுன் கோயம்புத்தூருக்கு இந்த நீ ரிலேட்டட் இஷ்யூஸை சால்வ் பண்ணுறதுக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் இருக்குது, என்கரேஜ் பண்ணுறாங்க. So I am also happy to participate. I appreciate Rotary Club of Downtown Coimbatore for taking up this wonderful cause and taking it forward year on year to help so many people who have um, developed problem in their knees. Thank you.